கேரட் பீன்ஸ் வச்சு நம்ம பொரியல் செய்ய போகிறோம். வாங்க இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிப்படலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மார்க்கெட்லேருந்து காய்கறி ஒன்று வந்தோன்னே வெட்டிவிட்டு சமைக்கக்கூடாது, சமைச்சுவிட்டு தான் இல்லை வெட்டாமலே சமைக்க. ஃபஸ்ட்டு இது வாஷ் பண்ணுவோம், நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் வெட்டணுமே. ஸ்கூல் லீவ் விட்டதுனால வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் ஊட்டிக்கு போயிருந்தோம். அப்போ அங்கே காய்கறிலாம் கிடச்சி கேரட் வாங்கிட்டு வந்தோம். இப்போ கேரட் தான் சமைக்க போகிறோம். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெயில் தாங்க முடியாது, அதனால தான் வேப்ப மரத்தில் ஏறி உக்காந்துட்டு இருக்கிறேன். போன வாரம் குந்தனங்க ரோட்டுக்கு எப்படியோ ரிப்பேர்ஷன் பண்ணிட்டேன். இந்த வாரம் கேரட் சமையலுக்கு எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் குஞ்சனாங்க ரோடுக்கு நீங்கள் பார்த்து சமைச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வாரம் கேரட் சமைக்க ஊட்டிக்கு போயிருந்தோம். நீங்கள் ஊட்டிக்கு போயிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஊட்டியில் செம்மையாக இருந்துச்சு. வரகலைத்தான் பார்த்தோம் நாங்களே. ஊட்டி இருந்து வரகலைத்தான் பார்த்தோம் நாங்களே. கேரட் இருந்துச்சு, அதனால தான் நாங்களும் வாங்கிட்டு வந்தோம். நம்மளும் நாளைக்கு சேலம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சித்தார்த்தோட அண்ணன், அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் கேரட் கட் பண்ண போகிறேன். எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு நிறைய தள்ளிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சத்தமிடாதா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விரவு கொஞ்சோண்டு விரவு பொறுக்கிக்கலாம். எப்படியோ கஷ்டப்பட்டு காய்கறிலாம் நறுக்கி முடிச்சாச்சு. ஏ சித்தை வாழ
சொல்லுண்ணா சொல்லு,
பாப்பை விரவு கொஞ்சோண்டு பொறுக்கிட்டோலாம்.
வாங்கண்ணா போகலாம்.
ஏதோ
<laughs>
நீ கொஞ்சோண்டு எடுத்துக்கணும், நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன்.
வாரத்தில் அண்ணா இந்த வெயிலுக்கு இது வேறவே கிடைக்கல. நான் செம்மையாக இருக்கு வெயில், செம்மையாக காசுன்னு நான் வானா நான் போய் தென்னை மரத்துலேயே ஏறி பிடுங்கலாம்.
ஏ சித்தே இருல, நான் தென்னை மரத்து மேலே ஏறி இருக்கிற பாலையெல்லாம் பிடுங்கிட்டு வரேன்.
என்ன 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 பண்ணுற?
அட என்ன கம்மி அப்பா, எப்படியோ கஷ்டப்பட்டு பாலையெல்லாம் பிடுங்கி வச்சு வேறு ஊற்றுது. போய் விரவு பொறுக்கிக்கலாம்.
நானே நம்மளாம் வெறும் எடுத்துட்டு போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், பழைய அடுப்பு தான் பூட்டி சரி பண்ணி வச்சுருக்கோம்.
நீங்கள் எங்கே? ம்.
கடுகு போட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
தோட்டத்துலேருந்து பிச்சுட்டு அந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம்.
தோட்டத்தில் பிடிச்சிட்டு வந்து ரெண்டே ரெண்டு வச்சுக்கிறீங்க. தோட்டத்தில் ரெண்டு தான் இருந்துச்சா? நிறையா தான் பிடிச்சிட்டு வருது.
செடி கொஞ்சம் பாடி கம்மியாக இருக்குது.
குடமிளகா நம்ம சின்ன சின்ன பீஸாக சின்ன கட் பண்ணி வச்சுருக்கிறோம். கேரட்லாம் முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கேரட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு காய் வகையாக இருந்தாலும் சரி, முன்னாடியே நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணி எடுத்து கழுவி வைக்கிறது நல்லது. ஏன்னா கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கழுவிட்டுனா அதுக்குள்ளே இருக்கிற எனர்ஜி சத்து எல்லாமே வெளியே போயிடும், அந்த தண்ணியோடய போயிடும். அதனால் எந்த ஒரு காய்கறி கட் பண்ணுறதா இருந்தாலும் முன்னாடியே வாஷ் பண்ணிக்கோங்க, கழுவிக்கோங்க, அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க.
இதுக்கு பேர் பீன்ஸு. இன்னைக்கு எனக்கு விஜயனா கொடுத்தது ஜான்ஸு.
கேரட்டை நறுக்குனா பாராட்டு, வெங்காயத்தை பார்க்கனா தாளாட்டு. வெங்காயத்தை பாருங்கள் எப்படி போட்டு தாளாட்டிட்டு இருக்காரு. நீங்களே பாருங்கள் எப்படின்னு. தூங்குடி அம்பி தூங்கு, செத்த போடு அம்பி. இப்போ தூங்கி முடிச்சு போடுறாங்க வெங்காயம், இன்னும் தூங்க மாட்டேங்குது.
போடா.
குடமிளகாயை போட்டுக்கலாம். இப்போ அது அப்படியே நாலு கிண்டி கிண்டிக்கலாம். நறுக்கி வச்ச பீன்ஸும் கேரட்டையும் போட்டுக்கலாம்.
குடமிளகாயும் சேர்த்து போட்டுக்கலாம்.
அதையும் நல்லா கிண்டிக்கிட்டே வரலாம், அடி பிடிக்காத மாதிரி.
ஜனா சுண்டல் மறந்துட்டீங்க. நல்லா வெந்துருச்சு.
உப்பே
ஃபஸ்ட்டு கறி மசாலா போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அப்புறம் ஒன்னா
போடா விஜயண்ணனுக்கு ஒரு டொர்னா வாங்கிட்டாங்கடா.
தோ செத்து இரு, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன். செத்து இரு, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
இதை சத்தமாக பேசுறான்.
நல்லா கிண்டிக்கலாம்.
ஓரளவுக்கு வந்து வந்துருச்சு. நம்ம இன்னைக்கு சாப்பிட போகிறோம். இங்கே ஒரு புது வகையானது.
நல்லா டேஸ்டாக போகுது.
இன்னைக்கு ஒரு வெட்டு மாசான மரணமான சாப்பாடு.
நல்லா வெட்டி போட வேண்டியதான். இந்த பொரியலுக்கெல்லாம் சாப்பாடே தேவையில்ல. நம்ம வெறும் பொரியலாக சாப்பிட்டாலும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை தான் எங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் எங்கள் விஜயண்ணா செஞ்சு தருவாங்க. நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவோம். சரி, இன்றைக்கி யூடியூப்பில் போடலான்னு நீங்கள் நாங்களே செய்கிற எல்லோரும்.
இருத்துகளா சுண்டல் தண்ணியா இருத்துகளா.
சுண்டலை கொண்டு வாங்க, சுண்டலை கொண்டு வாங்க.
சுண்டல் போட்டுக்கலாம்.
அட மக்களே, சுண்டலை அதிகமாக போட்டுக்கலாம்.
நல்லா வேக வச்ச சுண்டல், டேஸ்ட் கொடுக்க வேண்டிய சுண்டல், மணமான சுண்டல், ஆரோக்கியமான சுண்டல் எல்லாம் கலந்து சாப்பிடும் போது தான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
சுண்டல் சுண்டல் சுண்டல்,
கிழங்கு கிழங்கு கிழங்கு, Carrot carrot.
வேற லெவல்ல இருக்கும்.
சுண்டல் சுண்டல்.
இதில் நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குடமிளகா போட்டிருக்கோம், கேரட் பீன்ஸ் போட்டிருக்கோம், சுண்டல் போட்டிருக்கிறோம். இது நாலும் நம்ம சேர்ந்து சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
சிக்கன் 65 தோற்று போயிடும்.
இதை விட இன்னொன்று நம்ம இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, அதை நம்ம சேர்க்க போகிறோம். அதுதான் மரண மாசான நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்க வேண்டிய ஒன்று. இப்போ நெக்ஸ்ட் அதை சேர்த்துடலாம் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு. நல்லா சித்தார்த்து, தமிழ், தர்மா, எப்படி வெந்து போச்சா டேஸ்ட் பார்த்து சொல்கிறீங்களா?
ஆ டபுள் பேரு.
இந்த டக்குன்னு பாரு, டக்குன்னு பாரு.
ஆஹா, வேற
செம்மையா இருக்குது.
உப்பெல்லாம் செம்மையாகுது.
சூப்பராக இருக்குது.
அருமையா இருக்கு.
இந்த கறியோட இந்த காய்கறியில் தின்னா நம்ம
செம்ம.
செம்ம டேஸ்ட்.
உடம்புக்கு தான் நல்லது. செம்ம சூப்பராக இருக்குது காய்கறிகள். ஆஹா,
சூப்பரா இருக்கு.
ஆஹா,
காய்கறி காய்கறின்னு சொன்னாங்க. காய் இருக்குது, கறி எங்க?
இல்ல
இல்ல
எப்படி இருக்குது?
செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்குது. அருமையா இருக்கு.
சூப்பராக இருக்குது,
செம்ம வேற லெவலுங்க.
உப்பு கட்டாகுதா?
கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்கு.
எல்லாம் சூப்பராக இருக்குது.
காரம்
காரமும் கரெக்டா இருக்கு.
ஓகே ஓகே, நம்ம ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம். லாஸ்ட்டாக இது என்ன பண்ண போகிறோம்னா, வேர்க்கடலை நம்ம மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கோம். மொத்த இந்த காய்கறி கூட்டுக்கே டேஸ்ட்டு கொடுக்கறது இதுதான். பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்கும்.
போட போட நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கிண்ட கிண்ட பாருங்க, அப்படியே காய்கறிலாம் கெட்டியாக வர மாதிரி இருக்குது.
வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்கும் இதுதான். ஏற்கனவே காய்கறியே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆஹா விஜயண்ணா,
இதெல்லாமே இந்த வேர்க்கடலை வேறு போடுறோம், டேஸ்ட்டாக இருக்கும். சித்தார்த் வேறு கம்ப்ளைண்ட் பண்ணுறானே, ஏன் சித்தார்த்து
இன்னைக்கு
பாக்கலையே நாக்கில் எச்சி ஊடுது விஜயண்ணா.
எச்சி ஊர்தா போய் துப்பி தந்துடுறதாண்டா,
சாப்பிட்றதுக்கு
சாப்பிட்றலாம் விடு.
சமையல் செஞ்சோம் காய்கறி இலையா இருக்கிறது. நம்ம பசங்கெல்லாம் ஒரே வெறி. அத்தை ஓடி போய் சட்டு புட்டுன்னு கிறுகிறுன்னு அறுத்துட்டு ஓடி வந்துடுறான்னு சொன்னாங்க. அத்தை ஓடி வந்துட்டேன்.
வச்சுக்கிறா.
நம்ம சமையல் டேஸ்ட் பண்ணுறதுக்கு சின்ன ஆட்டுக்குட்டி கூட ஓடி வந்துருச்சு.
பாரு, அந்த அளவுக்கு சமையல் டேஸ்ட்டாக இருக்கும் போதே. ஓஹோ,
அது அப்படித்தான் வரும்.
ஓகே, எல்லாம் முடிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. இங்கே பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வந்துருச்சு. நம்ம இப்போ இறக்கிக்கலாம்.
சாப்பாடை கொட்டிக்கலாம்.
இலையெல்லாம் நல்லா நீட்டாக கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறானுங்க.
அதில் சாப்பாடை கொட்டிக்கலாம்.
சாப்பாடுலாம் கொஞ்சம் கட்டி இல்லாமல் உடச்சு விட்டுக்கலாம்.
ரைஸ் கடையில் எப்படி இருக்குமோ அது மாதிரி ரைஸ் மாதிரி பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிக்கலாம்.
ஏற்கனவே வீட்டில் காலையில் செஞ்ச பழைய சாப்பாடு தான் இருக்குது.
ஃபுல் கட்டு ஜேனா.
நம்ம அதை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஃபைனல் டச்சை நம்ம மல்லி இலையை போட்டுக்கலாம்.
ஆஹா விஜயண்ணா,
ஜேனா
செம்ம
செம்ம
கடலக்கொட்டை
வாசம்,
வாசனை.
வாசம் அப்படி இருக்குது ஜேனா.
அப்படி அருமையான வாசனை.
வேற லெவல பார்க்கலையே எச்சி ஊடுது ஜேனா.
சூப்பராக இருக்குது. காய்கறியை
வாங்க
தனித்தனியா ஊறுது.
சாப்பிடு காய்கறியை சாப்பிடுன்னு சொன்னாங்க.
ஜேனா நீங்க.
கேட்டோமா, இதை சின்ன குழந்தைங்க கொடுத்தா கூட இப்படி சாப்பிடுவாங்க. அவ்வளோ வாசம் இருக்குது இந்த காய்கறி.
செம்ம டேஸ்டா இருக்கும் போல பார்த்தாலே எச்சு தனித்தனியா ஊறுது.
ஜேனா, இந்த இன்னைக்கு ஒரு ஃபுல் கட்டு கட்டி விட்டுறலாம் ஜேனா.
கட்டு கட்ட வேண்டியதுதான்.
சாப்பாடு ரெடி ஆகிக்கலாமா?
ஆம்
ஓகே, கையில் கழுவிட்டு வந்துட்டீங்களா?
ஆ
ஆம்.
எச்சு வாசனை எப்படி தூக்குது.
சித்தார்த் ஸ்டார்ட் பண்ணிட்டா மாதிரி சாப்பிட்றதுக்கு. சித்தா
ஆஹா,
செம்ம அருமை, செம்ம டேஸ்டாக இருக்கு.
ம் ம் சுத்துக்கா என்ன தெரிஞ்சுக்கா
ம்
ஆஹா,
அப்படி. ஆ ம்
ம் செம்ம டேஸ்ட்டு,
நீங்களும் சாப்பிடுங்க.
ம்
இந்த மாதிரி டேஸ்ட்டில் கறியில் கூட இருக்காதுடா சாமி, என்ன டேஸ்ட்டு!
அள்ளி ஊத்துது
அள்ளி ஊத்துதா? என்னது?
டேஸ்ட்டு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்,
கடலக்கொட்டை டேஸ்ட்டு தாங்க அதிகம்.
இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
நம்ம வேர்க்கடலை குடமிளகாலாம் போட்டிருக்கு பாருங்க. குடமிளகாலாம் சூப்பராக இருக்குது. வேர்க்கடலை, சுண்டல், பட்டாணி.
அதான் அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது,
அது இல்லாமல் நாங்கள் பெங்களூர் மிளகாய் போட்டோம். அந்த மிளகாய் கூட காராமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த மிளகாய் கூட நான் சாப்பிட்றேன்,
டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்ற சாப்பாடு
செம்மையாக இருக்குது.
ஆஹா செம்ம டேஸ்ட்டு.
ஜனா இன்னைக்கு ஒரு ஃபுல் கட்டு கட்டி விட்டுறல
ம்
கட்ட வேண்டியதான் ஜனா.
ஜனா.
ம்
இன்னைக்கு ஒரு ஃபுல் கட்டு கட்டுறாம தூங்க மாட்டேன் ஜனா.
எல்லாமே நல்லா வெந்து வந்து இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம போட்ட எல்லாமே என் கையில் இருக்குது.
இன்னைக்கு ஒரு கட்டு கட்ட வேண்டியது.
ம்
ம்
நாம் இந்த
அப்படின்னா
டேஸ்ட்.
ம்
ம் அது ஓகே, செம்ம டேஸ்ட்டு.
என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு! இன்றைக்கி நான் ஃபுல் கட்டை கட்டாமல் விட மாட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே பாய்.
பத்தாவதுக்கு அந்த பெல்லி லைக் பண்ணி விட்ருங்க.
அந்த லைக் பட்டனை
நல்லா இருந்துச்சுன்னா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே எல்லா வீடியோ கமெண்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தோழர் தோழிகளுக்கும் நன்றி. Thank you very much.
அந்த லைக் பட்டனை கொஞ்சம் தட்டி விட்டீங்கன்னா பார்க்குற நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க, நாங்களே ஹாப்பியாக இருப்போம்.
ஆமாம், ஹாப்பி ஹாப்பி, பாய் பாய்.
பாய்.
பாய், அடுத்த நாள் பார்க்கலாம்.
சாப்பிட்டோன்னே இந்த இலையை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, வீட்டில் இருக்கிற ஆட்டுக்கு கொடுத்துருங்க. நீங்களும் நல்லா பண்ணி பாருங்கள்.
பாய்.
செம்ம டேஸ்டாக இருக்கும்.